Thalapathy Vijay படங்கள் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சாங்ஸ்லாம் இருக்கும். குறிப்பாக விஜயோட குத்துப்பாட்டுக்கு தனி ரசிகர்கள் கூட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குத்துப்பாட்டில் vijay அவர்கள் கூட அந்த படத்தோட ஹீரோயினோ இல்லை அந்த படத்தில் நடித்த மற்ற ஆர்டிஸ்டோ நடிக்காமல் வேற ஒரு ஹீரோயின் அந்த பாட்டுக்காக மட்டும் vijay கூட சேர்ந்து டான்ஸ் ஆடினா அந்த சாங் அதிரி புதிரி ஹிட் ஆகும் அப்படிங்கிறதான் வரலாறு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நமக்கே தெரியும், நெஞ்சிலே படத்தில் வந்து தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதித்தடான் ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு வந்து நடிகை ரோஜா தான் vijay கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிருந்தாங்க. அந்த பாட்டு மிகப்பெரிய வெற்றி. அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச யூத் படத்தில் வந்த ஆள்தோட்ட பூபதி அப்படிங்கிற சாங்குக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கூட சேர்ந்து vijay ஆடிருப்பார், அல்லது vijay கூட சேர்ந்து சிம்ரன் ஆடிருப்பாங்க. ரெண்டு பேருமே டான்ஸில் பட்டையை கிளப்பியிருப்பாங்க. அந்த சாங் இப்போ வரைக்கும் பட்டி தொட்டிலாம் ஹிட் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷாஜகானில் சரக்கு வச்சிருக்கேன் அப்படிங்கிற சாங்க்கு மீனாவோட டான்ஸ் ஆடிருந்தாரு. இந்த சாங்கும் சக்க போர்டு போட்டுச்சு. இப்படி vijay படத்தில் நடிக்காத வேற ஒரு ஹீரோயின் அவர் படத்தில் அவருடைய பாட்டுக்கு அவர் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடினா அந்த சாங் அதிரி புதிரி ஹிட் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்த ஒரு சில உதாரணங்கள். இப்போ அந்த ட்ரெண்டை நம்ம venkat prabhu இப்பவும் வச்சு vijay ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. Actually greatest of all time அப்படிங்கிற goat படத்தில் தான் நம்ம vijay அவர்கள் venkat prabhu இயக்கத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. நமக்கே தெரியும், இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு, whistle podu அப்படிங்கிற சாங். yuvan சங்கர் ராஜா தான் மியூசிக் பண்ணியிருந்தாரு. ஆனாலும் கூட இந்த சாங் எல்லோரையும் கவரவே இல்லை. குறிப்பாக விஜயோட சிங்கிள் ரிலீஸ் ஆனாவே அது மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த சாங்க்கான வியூஸ் அதிகமாக இருக்குது, நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் பிடிச்சிருக்கான்னு கேட்டால் அது இல்லை அப்படிங்கிற பதில் தான் மேக்சிமம் வருது. ஸோ இந்த பாட்டில் ஏற்பட்ட மைனஸை வேற ஒரு பாட்டில் ஈடுகட்டணும் அப்படின்னு முடிவெடுத்த venkat prabhu அதிரடியான ஒரு குத்துப்பாட்டு இருக்கு. அந்த பாட்டில் vijay மட்டும் ஆடாமல், அந்த படத்தோட ஹீரோயின்கள் ஆடாமல், படத்தில் நடிக்காத சம்மந்தமே இல்லாத வேறு ஒரு பெரிய ஹீரோயின் டான்ஸ் ஆனால் நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணி ஆந்திராவில் தெலுங்கு சினிமாவில் நம்பர் 1 இருக்கிற ஸ்ரீலீலாவை தான் ஒரு பாட்டுக்கு vijay கூட டான்ஸ் ஆட வைக்க போகிறாராம். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய தொகையை சம்பளமாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஸ்ரீலீலா தெலுங்குல எப்படி நம்பர் 1 ஹீரோயின் ஆனாங்களோ அதே மாதிரி தமிழ் ரசிகர்களுக்கும் பிடிச்ச ஒரு ஹீரோயினாக இருக்காங்க. ஸோ பொறுத்து பார்ப்போம், இந்த goat படத்தில் விஜயும் ஸ்ரீலீலாவும் சேர்ந்து அந்த குத்துப்பாட்டுக்கு ஆடுற பாட்டு எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தாக அமைய போகுது அப்படின்னு.